ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ஷீரோ, கியூட் ஹேண்ட்ஸம் vlogger. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சன்செட் எவ்வளோ அழகா காமா இருக்கு. ரெட், ஆரஞ்சு, எல்லோன்னு பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்குல்ல? யூஸ்வலா எங்க அம்மா டெய்லி ஈவினிங் எங்களை விளையாடுறதுக்கு டெரஸ் கூட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சம்டைம்ஸ் டைம் இல்லாதப்ப இந்த மாதிரி விண்டோல கட்டி வச்சிருவாங்க. நானும் ஸ்னோ மம்மியும் பேர்ட்ஸ், டாக்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிதான் ஸ்னோ மம்மி ரிலாக்ஸா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தப்ப அதுல கொஞ்சம் டீஸ் பண்ணி விளாடலான்னு விளாண்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு தப்பா? நீங்களே சொல்லுங்க. அதுக்கு போய் அவ என்ன கம்முன்னு இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ரெண்டு டைம் அடிச்சிட்டா. அதனால நான் கோச்சிட்டு போயிட்டேன். யார் மேல தப்புன்னு நீங்களே சொல்லுங்க. அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவளை ஃபர்ஸ்ட் டிஸ்டர்ப் பண்ணேன்ல, அதனால நானே போய் சாரி மம்மி, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே ஸ்னோ மம்மியோ விட்ரா ஷீரோ குட்டி, அம்மாவும் இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன்னு சொல்லி என்னை கொஞ்சினா ஃப்ரெண்ட்ஸ். அம்மா அப்படின்னாலே இப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கோவம், அடி எல்லாமே கொஞ்ச நேரம் தான். அவங்களுக்கு குழந்தைங்க தான் உலகமே. உங்களுக்கும் உங்க அம்மா கிட்ட இப்படி அடி வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க friends. Bye, will meet you in the next video.